இவன் உள்ள போற முன்னாடியே காலை ஊனிடுவான் போல.
ஏன்னா இது உங்க அப்பா குவார்டர் பாட்டில் உடச்ச மாதிரி கிடையாது, ஒரு ரவுண்ட் அடிச்சு வரணும். இல்லை
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
பேரா போய் தள்ளியடி. முட்டை உடைச்சா அஞ்சு முட்டை
நீ எல்லாம் எட்டே போடல, நீ எல்லாம் வரியா உள்ள போ பேசாம.
தன்னை ஒண்ணே அழகா உடச்சிருந்தோம் கேட்டு முடியாது.
நாயகன், நம்பிக்கை நாயகன், வருஷ வருஷம் முட்டை உடைக்கும் நாயகன்.
அடுத்தபடியாக வட்டம் பிளம்பர் வாய் வந்திருக்காரு.
பம்பரம்
பிளம்பர் வாய் இரு உடைப்பாரா?
எது பம்பரமா?
வாய்ப்புல வாய்ப்புல வாய்ப்புல. அண்ணா முட்டை உடைச்சிட்டான். முட்டை உடைச்சா மூணு முட்டை. ஒன்னால முடியுமே. முட்டையை நெருங்கி விட்டார். உடைப்பாரா? எப்ப ஒரு ரவுண்டு சுத்திட்டு தான் உடைக்கணும். எப்ப வாய்ப்பு இல்லை,
எங்க நீ உடைக்க?
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
ஸ்லோ ரேஸ்ல முடிஞ்சு போச்சுனே.
பார்த்தாலே தெரியுது. கோட்டை விட்டு வெளியே போனா அவுட்டு. அவன் வெளியே போக கூடாதுப்பா.
எலும்படி.
இவர் துபாயில இருந்து வந்திருக்காரு. முட்டை உடைக்க நான் உடைப்பேன் இருக்காரு. உடைப்பாரா? துபாயில இருந்து முட்டை உடைக்க வந்திருக்காரு. எப்ப ஏ ஏ மெதுவா ஒரு ரவுண்டு சுத்தணும்பா. தாத்தா உரமா போ.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
மகா ரூபே உடைப்பியால. மகா ஒரு ரவுண்டு அடிக்கணும். முட்டை உடைச்சா மூணு முட்டை. ஏழு ஏழு பார்த்து வருகிறார். மகா உடைச்சிடா. பக்கத்துல வீட்டுல வரல. மக்கா கோட்டை விட்டு வெளியே போனா அவுட்டு. ஏழு முட்டை. கப்பல் வியாபாரி எடுத்து கப்பல் வியாபாரி கப்பல் மறுபடியும் சக்கரவர்த்தி இவராட்டு உடைப்பாரா? மக்கா கோட்டை விட்டு வெளியே போனா அவுட்டு. நீ வீட்டுக்கு போயிடலாம். ஏ முட்டை முட்டையோட அஞ்சு முட்டை. அடுத்தபடியா பொன்ராஜ் வந்திருக்காரு. இவராட்டு உடைப்பாரா? இவரு உடைப்பாரா? முட்டையே நெருங்கவில்லை. இவர் காதல் பண்ணுதாரு. முட்டை உடைப்பாரா? உடைப்பாரு நினைக்க அவர் ஒரு மாதிரி பார்க்காரு.
என்னடா லுக்கு, போடா.
பாதி வண்டியோட சுத்திலே இவருக்கு. ஏ தம்பி முன்னாடி தான் முன்னாடி மாதிரி சும்மா இல்ல.
ஒரு ரவுண்டு சுத்தணுமா? அடுத்து ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு சுத்தணும்டா. டேய் மகா, நீ எவ்வளவு பேர் ரேசர் இதுல காமில எவ்வளவு பேர் முட்டை
ஒரு ரவுண்ட் அடிச்சுதான்
இவர் உடைப்பாரா?
அவள் பறந்து
போனாலே போயிட்டான்.
என்னை மறந்து போனாளே, நான் பார்க்கும் போதே கண்களை திறந்து தான் கவர்ந்து போனாளே.
ஏ கோட்டை வழி வெளியே போதுப்பா. ஏய்
ஆகட்டும் தம்பி நடராஜா நடராஜா மெதுவா சுத்தையா அது போல் செல்லையா, வட்டத்துக்குள்ள முட்டை இருக்கு பாத்துக்கோ, முட்டை மேல ரெண்டு கண்ணம் போட்டுக்கோ.
இப்ப நீ ஒரு ரவுண்டு சுத்தினா போதும், முட்டையை உடச்சா போதும். அஞ்சு ரவுண்டு நாங்கள் சுத்த பரவாயில்ல.
எத்தனை ரவுண்ட் அடிச்சாலும் நீ முட்டை வர முடியாது.
எவ்வளோ முட்டை ரெண்டு கோடி ரூபா கொடுத்து ஆள் இறக்கணும் துபாயில இருந்து. இவர் உடைப்பாரா?
ஆக முட்டை உடைக்க முடியல. ரெண்டு கோடி பூ ரெண்டு கோடி.
ரெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்கோம். இவர் பதினாயிரம் ரூபா முட்டை உடைப்பாரா? ஒரு ரவுண்டு கூட சுத்தல, இவருக்கு ரெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்கு. அவ்வளோ சீச
வரலோக மண்டலத்திற்கு பரப்பப்படாது. இந்த ரோமனுக்கு இந்த முட்டை உடைக்க ஆசீர்வாதம் கொடுப்பதாக கொடுப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஹalleluya, ஹalleluya. முட்டை உடைக்க இந்த ஆசீர்வாதம் தருவதாக ஆண்டவரே. ஏன்னா பெற பஸ் தான் இப்போ சைக்கிள் ரேஸ் வருது. அதனால முட்டை உடைச்சிட்டு பெற பஸ் தானே. சரியா? சரி சொல்ல வச்சிருந்தேன். நான் இப்போ முட்டை உடைக்க முடியாது. அண்ணா போச்சு.
இவனும் உடைக்கணும்டாப்பா. ஏதோ போனதுக்கு தெரியாம முட்டையை தட்டி விட்டான். ஆமாம், முட்டையை தட்டி விட்டா முட்டையை உடச்சிட்டாங்க. இருக்க மாட்டான். முட்டையை உடச்சா அஞ்சு முட்டை மக்கா கம்பெனிக்கு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஐயப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா.
இவருக்கு இன்னொரு பேரு உண்டு, வட்டவளத்தின் ஆழகன் ஆண் அழகன் என்று ஒரு பேர் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆண் அழகன் பேர் உண்டு இவருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எப்போதும் வெளியே விட போட்டி ரகுபதி வருகிறார். இவராட்டும் மறுபடியும் உடைப்பாரா? இவர் நாலஞ்சு ரவுண்டு அடிக்காரு. இவர் உடைப்பாரா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணழகன் என்ற பட்டத்தை வென்ற ரகுபதி அவர்களுக்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டுங்க.
டின் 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 டின்.
தூக்கி விடுங்க, தூக்கி.
இவர் உடைப்பாரா? ரெண்டு அடி அப்பிரிக்கு. இவர் உடைப்பாரா? உடைக்கவில்லையே. எங்க அண்ணன் வந்துட்டான். முத்துமாரனை இப்போ வர்றான் களத்துல இறங்கிக்கு.
மறு முட்டை தெரியா உடச்சுக்க பிரேசா தர மாட்டோம். முட்டை உடச்சா பேர் மட்டும் தான் இருக்கும், பரவாயில்லையா? உகாண்டா வந்து ஆள் இறக்கிறப்பா ரெண்டு கோடி. ஐயோ பக்கத்துல போக முடியாது, என் வீட்டுக்கு போகலாம். இதனால உகாண்டால இருந்து இறக்கிறீங்க. மறுபடியும் அல்ல உயிரே.
சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம். இந்த ரூபனுக்கு நீங்க இந்த முட்டை உடைக்க அருள் கொடுப்பதாக ஆண்டவரே ஏசப்பா, உங்களை நான் மனதார விரும்புகிறேன் அப்பா. அது ரூபனுக்கு இந்த முட்டை உடைக்க நல்ல ஆசீர்வாதம் கொடுப்பதாக இயேசுவே. பக்கத்தில் இருக்க சைத்தானை அடித்து விரட்டி அடித்து விரட்டி முட்டை உடைக்கிறதுக்கு நல்லபடியாக ஆசீர்வாதம் வழங்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே உன்னை நான் ஒரு
அடுத்தபடியாக எங்க தாத்தா வரி, எங்க அண்ணன் வரோம் உடைப்பானா? தாத்தா தாத்தா கொஞ்சம் போடி கோடி கொஞ்சம் பேரா கொஞ்சம் தடி. இவர் முட்டை உடைப்பாரா? எடுக்கையில முத்துக்குமாரி முட்டை உடைப்பாரா? அண்ணா அடக்கி இவர் உடைக்கவில்லை. ஒரு ரவுண்டு கூட இவர் அடிக்கவில்லை. மகா நீ கப்பலுக்கு போயிடுவா. பாட்டு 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 மக்கா வரட்டு வேல்பா. ஆமா அண்ணனும் இருக்காங்க. உங்க அண்ண உங்க அண்ணன் இருக்கான், இந்த அண்ணன் இருக்கான். பயராத பயராத, கப்பல் உனக்கு தான். மக்கா நீ குவாட்டடி வெளியே போடாத அக்கா. இன்னும் ரெண்டு அடி இருக்கு பார்த்துக்க. நீ முட்டையை டச்சு கூட பண்ண முடியுக்கா. கேட்டா நான் உடச்சேங்க.
உடல வருது.
ஏன் வாய்ப்புல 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 ஏன் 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 என்ன வித்தலாம் அப்படிதானே
இல்ல பிண்டே இருந்து கேட்கணும்.
வித்த. ஆமா ஏழு பின்னாடி வச்சு அடிக்கணும். அஞ்சு முட்டை. ஆ உடைப்பாரா? உடைக்கட்டு உடைக்கட்டு உடைக்கட்டு. ஓ கொஞ்சம் பைக் வருது, ஓரமா இல்லைங்க. பைக் வருது பைக் வருது, வண்டி வருது வண்டி வருது, கொஞ்சம் ஓரமா இல்லைங்க.
சவுண்டு கூட அடிக்கணும் கல்லு உள்ள.
வருகிறார் வருகிறார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முட்டை யார் உடைப்பா? இவர் உடைப்பாரா? எங்க அண்ணன் சும்மாவே நிற்கான். ஒரு ரெண்டோட சரி.
ஏ கிட்ட போயிட்டேன், போனே போனே போ போ.
ஆ வரலாம் வரலாம் வரலாம், யாருனாலும் வரலாம், யாருனாலும் வரலாம். வாங்க வாங்க வாங்க. ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு தான் உடைக்கணும். யாருனாலும் வரலாம், ஒரு ரவுண்டு அடிக்கணும். ஒரு ரவுண்டு அடிச்சு தான் உடைக்கணும். எப்பா அஜித்குமாரே உடைக்கலப்பா.